இன்றைக்கி முழு தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி 3 பீஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பெள்ளு இல்லாட்டி வெள்ளை எள்ளு இருந்தால் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 4 பாதாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, அதில் பாதி அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகா, தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் வேண்டாம். சின்னதாக இருந்ததுனா தான் நம்மளுக்கு குழம்புக்குள்ளே அப்படியே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளியில் வந்து அந்த மேலே இருக்க காம்பு பகுதியை வந்து இந்த மாதிரி பொறுமையாக எடுத்துருங்க. எடுத்துட்டு கீழ்ப்பக்கம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பீஸாக கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விரிஞ்சு வர்ற அளவுக்கு தான் இருக்கணும். ஆனால் ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று பண்ணுற பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்கிற காம்பு பகுதியை வந்து நீக்கிடுங்க. அடுத்து அடிப்பகுதியில் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இப்படி இருந்ததுனா தான் அந்த குழம்பு வந்து உள்ளே இறங்கி நல்லா வெந்து வரும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மேல் சைடு வேணாலும் கட் பண்ணிக்கலாம், ஆனால் ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு நாளாக மட்டும்தான் இருக்கணும். தேங்காயை வந்து அப்படியே சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நெருப்பில் வாட்டி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக வாட்டி எடுத்துக்கோங்க. அந்த கலர் வந்து மாறணும், கொஞ்சம் அந்த ஸ்மோக் வந்து வரணும். அந்த கமகமன் வாசனை வரும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. கொப்பரை தேங்காய் இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதை வாட்டணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஃப்ரெஷ் தேங்காய், அதனால் நான் வந்து வாட்டி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த அளவுக்கு வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே வாசனை வருது. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க, அது ஆறட்டும். வாணலியில் எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு, பாதாம் முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 minutes நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள்ளு, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கோங்க. இதையும் அதே மாதிரி நல்லா அது கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து அப்படியே லைட்டாக வெடித்து வரும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து வரும். அந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். ரொம்ப ஹைலெல்லாம் வச்சிங்கன்னா எல்லாமே கருகிடும். அதனால் அளவான ஹீட் வச்சுக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்து அது தனியாக ஆற வச்சுருங்க.
போதும், இந்த அளவுக்கு வறுத்தது போதும். நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்திங்கன்னா தான் நல்லா நைஸாக பொடியாக வரும். அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த வதங்குற டைமில் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ இதை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. அடுத்து வந்து சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கோங்க. அந்த கண்ணாடி பதம் தாண்டி அடுத்தது அந்த கோல்டன் கலர் வரணும். இதை நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஆறுன இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து பவுடர் ஆக்கிக்கோங்க. பவுடர் ஆக்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கிற வெங்காயம், இந்த மசாலாக்களை எல்லாத்தையும் சேர்த்து கூடவே அந்த ஃப்ளேவர் வந்த தேங்காவையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா பேஸ்ட் ஆகும். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மசாலா பேஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து ஊற வச்சு அதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 100 மில்லி அளவுக்கு, 100லேருந்து 150 மில்லி அளவுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை தாளிச்சிட்டு இதுக்கு அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா அந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கணும். பேஸ்ட் வந்து அப்படியே சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயில் வந்து வதங்கி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெயில் வதங்கும் போது அதோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு தண்ணி ஊற்றிட வேண்டாம். இதை நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது அந்த மிக்சியில் இருக்கிற அரைச்ச விழுதோடு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 2 to 3 minutes கொதிக்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்களுக்கு காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து நீர்க்க வந்துடும். அப்போ வந்து நல்லா இருக்காது. மிதமான தண்ணி சேர்த்திங்கன்னா தான் கிரேவி வந்து திக்காக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, தோசை, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் திக்கான கிரேவியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அளவாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போக ஆரம்பித்த உடனேவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து சேர்த்துருங்க. எல்லா தக்காளியும் இந்த மாதிரி பொறுமையாக சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்னதாக இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து கிரேவியில் நம்ம எடுத்து தனியாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்காது. தக்காளி வந்து உடையாத அளவுக்கு இந்த மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. அந்த கிரேவி ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா எல்லாத்தையும் பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பொறுமையாக பரட்டி விடுங்க. வேகமாக பரட்டினீங்கன்னா தக்காளி வந்து உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பொறுமையாக பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. அடுத்து கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கிரேவியோட திக்னஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாயிரும். நீங்கள் முதலே அதிக தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா குழம்பு வந்து தண்ணியாட்டம் ஆயிரும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூட வைங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தக்காளி வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளின்றதுனால தக்காளி சீக்கிரமே வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக இன்னொரு சைடு வந்து திருப்பி போடுங்க. இது ஒரு 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் வந்து ஃபுல்லாக அந்த தக்காளி வந்து கிரேவியில் வந்து நல்லா வேகும். நம்ம சாப்பிடும்போது வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சைடு மட்டும் வெந்திருக்கும், அந்த இன்னொரு சைடு வந்து அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்காது. அதனால் பொறுமையாக இந்த மாதிரி அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க.
இது வந்து ரொம்ப ரிச்சான கிரேவி. இதில் எல்லா நட்ஸும் இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் சோளா பூரிலாம் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சீங்கன்னா ரொம்பவே மேட்ச் ஆகும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வந்ததுன்னா அதோட தோல் வந்து விரிய ஆரம்பிக்கும். ஏதோ லைட்டாக விரிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி திருப்பி விடுங்க. நம்ம யூஸ்வலாக செய்கிற தக்காளி குழம்புல தக்காளி எல்லாத்துலேயும் அரைச்சி தான் செய்வோம், வேறு காய் போட்டு தான் செய்வோம். ஆனால் தக்காளியே வந்து இந்த மாதிரி காயை பயன்படுத்தி பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் புலாவுக்கெல்லாம் இந்த மாதிரி கிரேவி வச்சிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம காய் இல்லையே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை நல்லா இந்த மாதிரி தூவி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், முழு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி எடுத்து தோசைக்கு சர்வ் பண்ணலாம். இதோ ஒரு ஃபுல் தக்காளி ப்ளஸ் கிரேவி. நீங்கள் அதை எடுத்து சாப்பிடும்போது லைட்டாக அந்த தக்காளி வந்து நம்ம பிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா தான் அந்த கிரேவியோடு சேர்த்து நல்லாயிருக்கும். கிரேவி தனியாக சாப்பிட்டிங்கன்னா கிரேவியோட டேஸ்ட் மட்டும் வரும். பட் அந்த தக்காளி வந்து இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து இப்படி சாப்பிட்டிங்கன்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டும் அந்த தக்காளியோட ஃப்ளேவரும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸ்க்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு, நல்ல ஹெல்த்தியான குழம்பு. இதுலேயும் இந்த மாதிரி தக்காளியை மசிச்சு விட்டு கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.